ஞாயிறு விடுமுறையொட்டி தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. ஞாயிறு விடுமுறை ஒட்டி தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குற்றாலம் பிரதான அருவி, ஐந்தருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் குடும்பத்துடன் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். அந்த காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை எப்படி இருக்கிறது? என்ன மாதிரியான ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள குற்றால அருவிகளில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை கொண்டாட ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்த வண்ணம் உள்ளனர். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது தண்ணீரானது ஆர்ப்பரித்து கொண்டு கொட்டி வரும் நிலையில் ஆர்ப்பரித்து கொண்டு கொட்டி வரும் தண்ணீரில் குளிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். மேலும் குற்றாலம் பகுதியில்
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரஞ்சித்.